ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபேசியர் 5:8. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜென்சி, என்கிட்ட பாவம் இருந்தால் கூட யாருக்குமே எதுவுமே தெரியாமல் தான் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து முன்னாடி அந்த பாவத்தின் இருள் என்னைய மூடிக்கொண்டதுனால அவருடைய நல்ல ஒரு வெளிச்சத்தில் என்னையால் நடக்க முடியலன்னு அங்கலாய்க்க ஆரம்பித்தான். எல்லாரோடும் ஜென்சி அழகாக பேசி மகிழ்ந்திருந்தாலும் கூட அவளுடைய அந்தரங்க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு தனிமை அவளை வாட்ட ஆரம்பிச்சிச்சு. இப்படி இருக்கும்போது இதை வச்சு யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே வெம்பி போயிருக்கும்போது தான் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு தோழி கண்ணுக்கு ஒரு தென்பட ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஜென்சி போய் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசலாமா, இதை குறித்து பேசுனா அவள் என்னை பற்றி எதுவும் தவறாக நினச்சிருவாளோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தா. இருந்தாலும் நாம் அவர்கிட்ட போய் சொன்னால் கண்டிப்பாக நம்மளை உதாசீனை தான் படுத்துவா, வேண்டாம், நாம் இயேசுக்கிட்டேயே சரண்டர் ஆயிடுவோம்னு சொல்லி அங்கேயே முழங்கால் படியிட்டா. ஏசப்பா, நான் இவ்வளோ பாவம் செஞ்சுருக்கிறேன், நான் உங்கள் பார்வையில் வந்து நிற்கிறதுக்கு கூட எனக்கு சக்தி இல்லை. ஏன்னா என் பாவம் அவ்வளோ பெரிய இருளாக இருக்கிறதுனால என்னுடைய மனசும் உடம்பு கண் எல்லாமே இருளாக தானே இருக்குது. உங்ககிட்ட நான் எப்படி வர முடியும்? நீர் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறீர், நீர் அவ்வளோ வெளிச்சமாக இருக்கிறீங்க, உங்ககிட்ட என்னால் கிட்டி சேர முடியுமா அப்படின்னு ரொம்பவே தன்னை உணர்ந்து கண்ணீர் வடித்து அவருடைய சமூகத்தில் அப்படியே அமர்ந்திருந்தா. இதை பார்த்து கர்த்தர் இறங்கினார். அப்போ ஜென்சின்னு பேரை சொல்லி, என்னுடைய அன்பு மகளே, இதுக்கு முன்னாடி நீ அந்தகாரமாக இருந்தா, ஆனால் இப்போ நீ வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்றதற்கு ஜாக்கிரதையாக இருக்கிறியே, இதுவே உனக்கு போதும். ஒரு இருளை கொண்டு ஒரு மலையே மறைச்சிடலாம், ஆனால் ஒரு மலையளவு இருளால் கூட ஒரு அகல் விளக்கின் ஒளியை மறைக்க முடியாது. ஒளிங்கிறது எவ்வளோ பிரகாசமாக இருக்குது, ஆனால் இருள் எல்லாவற்றையும் மறைக்கத்தக்கதாக மறைஞ்சே போயிடுது அப்படின்னு சொன்னதும் ஜென்சிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது என்கிட்ட கொஞ்சோண்டு வெளிச்சம் இருந்தாலே போதுமா, கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருந்த பாவம் வெளியேறுமான்னு கேட்டா. அப்போ இயேசு சொன்னார், உன்கிட்ட இருக்கிற பாவங்கள் முற்றிலுமாக விலகி போயிடுச்சு. ஏன்னா அகல் விளக்கோட வெளிச்சம் கொஞ்ச நேரம் இருக்கலாம், இல்லாட்டினா சூரிய வெளிச்சம் பகல் முழுவதும் இருக்கலாம், ஆனால் நான் தருகிற ஒளி உனக்கு ஜீவகால பரியந்தமும் அந்த வெளிச்சத்தில் நடக்க முடியும்னு சொன்னாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ஜென்சி கர்த்தருக்கு நன்றி சொன்னா. உங்களுக்கு என் மேலே எந்த விதமான கோபமும் இல்லையே, இவ்வளோ பெரிய பாவின்னு என்னை வெறுத்துடலையே அப்படின்னு அழுதா. அப்போ இயேசு சொன்னார், ஜென்சி, எல்லாருமே பாவிகளாக இருக்கும்போது நான் உங்களை நேசிக்கலையா? பாவத்தை உணர்ந்த உன்னைய நான் எப்படி நேசிக்காமல் இருக்க முடியும்? நீ உணர்ந்ததுனால அந்த விதமான பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்துக்கிட்டேன். நீ இப்போ கர்த்தருக்குள்ள வெளிச்சமாக இருக்கிற, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிற, அதனால் உனக்கு எந்த விதமான பயமோ கலக்கமோ வேண்டாம். நீ எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். பிசாசுக்கிட்ட இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய சந்தோஷம் பறிபோகுமே தவிர ஈக்கிட்ட இருக்கும்போது உனக்கு சந்தோஷம் நிறைவாய் கிடைக்கும்னு சொன்னதும் ஜென்சி கர்த்தருக்கு நன்றி சொல்லி அவருக்கு உண்மை முத்தமாக வாழ ஆரம்பித்தா. என்னதான் மற்ற மனிதர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தாலும் கூட பாவ காரியங்களை சொல்லும்போது அந்த மனிதர்கள் நம்மளை ஏற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவ்வளோ பெரிய பாவம் செஞ்ச நீ உன்கிட்டலாம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சேன்னா உன்னை மாதிரி தான் எல்லாரும் என்னையே பேசுவாங்கன்னு புறக்கணிப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் அவர்கிட்ட நான் மனம் இறங்கி கேட்கும்போது அவர் நம்ம மேலே மனதுருகிற நல்ல ஒரு தகப்பனாக இருக்கிறாரு. அவரை மாதிரியான தெய்வம் இந்த பூமியில் இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் வரப்போகிறதும் கிடையாது. அப்படிப்பட்ட இயேசுதான் நமக்கு அழகான ஒரு வெளிச்சத்தை இரவும் பகலும் நாம் இருக்கிற வரைக்கும் அவர் நம்ம கூட இருந்து வெளிச்சமாக இருக்கிறார். இதனால தான் நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் காணப்படுறோம். நம்மக்கிட்ட ஒரு சின்ன ஒரு இருள் இருந்தால் கூட நாம் அந்தகாரத்தின் பிள்ளைகளாக மாறிடுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு சின்ன ஒரு லைட்டான ஒரு வெளிச்சம் நம்ம கையில் கிடைக்கும் போது அது இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். பாவத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் அந்த வெளிச்சம் அப்படியே உறிஞ்சு போட்டுரும். அதுக்கப்புறமா அந்த பாவத்தில் நம்ம ஈடுபடவே முடியாது. அப்படிப்பட்ட நல்ல ஒரு கர்த்தரை நம்ம ஸ்தோத்திரித்து வணங்குவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.